1998ஆம் ஆண்டு வாஜ்பாய் காலத்தில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தது. அதன் பிறகு பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என தெரிவித்திருந்தார். 2014ஆம் ஆண்டு கூட லேடியா இல்லை Modi யா என முழங்கி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். அந்த தேர்தலில் 39 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வென்றது. அவருடைய மறைவுக்கு பிறகு கடந்த 2019ஆம் ஆண்டு அப்போதைய அதிமுக இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமியும் ஒருங்கிணைப்பாளராக இருந்த OPS-உம் பாஜகவுடன் கூட்டணி வைத்தார்கள். இந்த நிலையில் அந்த ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெல்லவில்லை. அதுபோல் 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலிலும் அதிமுக ஆட்சி அமைக்கவில்லை. இந்த நிலையில் அண்ணா குறித்து அண்ணாமலை பேசியதும் திமுக அதிமுக கட்சிகள் கொதித்துவிட்டன. அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்தனர். இதையடுத்துதான் செப்டம்பர் 18ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை, நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சி, அண்ணாமலைக்கு வயதுக்கு மீறிய பதவி கிடைத்ததால் தலைக்கால் புரியாமல் ஆடுகிறார் என்றெல்லாம் கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணியும் முறிந்தது. இதைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்ட போதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று கூறி வந்தார். 2026 தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். செய்தியாளர்கள் சந்திப்பில் இப்போது கூட்டணி குறித்து கேட்டாலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என நாங்கள் ஏற்கனவே கூறிவிட்டோமே, திரும்ப திரும்ப கேட்டால் எப்படி என கேள்வி எழுப்பியிருந்தார். கடந்த 2 ஆண்டுகளாக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என தீர்த்து சொல்லி வந்த எடப்பாடி பழனிசாமி அண்மையில் ஒரு பிரஸ் மீட்டில் இன்னும் 6 மாதம் இருக்கிறது, அதற்குள் என்ன அவசரம் என கேள்வி எழுப்பியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில் இன்று பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டார். தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் இந்த கூட்டணி அமைகிறது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டியளித்துள்ளார். சென்னையில் இன்று எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, அண்ணாமலை கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அமித்ஷா அளித்த பேட்டியில் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலை பிரதமர் Modi தலைமையிலும் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் சந்திப்போம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் இந்த கூட்டணி அமைகிறது என பேசியுள்ளார். அதிமுக மோதல் முடிவு, திமுகவின் தனிப்பட்ட விவகாரங்களில் தலையிட மாட்டோம். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் எப்போதும் தலையிடப் போவதில்லை. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி இருவருக்குமே பலனளிக்கக்கூடியது. யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பது பற்றி பிறகுதான் பேச இருக்கிறோம். ஆட்சி அமைப்பது, ஆட்சியில் பங்கு என்பது குறித்து தேர்தலுக்கு பிறகு ஆலோசித்து முடிவெடுப்போம் என்றும் அமித்ஷா கூறியுள்ளார். இதன் மூலம் OPS Sengottaiyan விவகாரத்தில் எடப்பாடிக்கு கிடைத்த முதல் வெற்றி.
2023இல் அதிமுக பாஜக கூட்டணி உடைவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக கருதப்படும் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு பாஜகவின் 13வது தலைவரானார் நயினார் நாகேந்திரன். அவர் போட்டியின்றி அண்ணாமலை இடத்தை நிரப்ப உள்ளார். எடப்பாடி அண்ணாமலை மோதல் இனி இருக்காது. நயினார் முன்னாள் அதிமுக நிர்வாகி, எடப்பாடிக்கும் நட்பானவர். இதனால் அதிமுக எளிதாக அவருடன் சீட் ஷேரிங் பற்றி பேச முடியும். கூட்டணி இடங்களை பகிர்வதில் இனி அவருக்கு சிக்கல் இல்லை. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இந்த கூட்டணி அமைகிறது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டியளித்துள்ளார். இதனால் எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் என்பது உறுதியாகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமியின் சாமர்த்தியமான சாணக்கியத்தையே காட்டுவதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.